வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். நேற்றைய தினம் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ் மாவட்டத்துக்கு வந்திருந்தார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்திருந்தார். அன்று மாலை வல்வெட்டித்துறையிலே மக்கள் சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார். அந்த சந்திப்பிலே மக்களுக்கு பல்வேறு விதமான வாக்குறுதிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வழங்கியிருந்தார் என்பது முக்கிய அம்சமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
நேரம் பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வருகை, அவர்களை இந்த வல்வெட்டி மண் வருக வருக என்று அன்பாக வரவேற்கின்ற காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த வல்வெட்டி மண்ணுக்கு, வல்வெட்டித்துறை மண்ணுக்கு ஒரு ஜனாதிபதி வந்ததாக வரலாறு கிடையாது.
ඒ ඡන්දය ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් හදන්න විතරක් ඉවහල් වුණු උපයෝගී වුණු ඡන්දයක් නෙවෙයි.
அந்த வாக்கு என்பது தேசிய மக்கள் சக்தியின் ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக மட்டும் வழங்கிய ஒரு வாக்கு அல்ல.
තමුන්නාන්සලා ඡන්දෙ දීලා අපේ මන්ත්‍රීවරු ගණනාවක් පාර්ලිමේන්තුවට ඇරියා. ඒක අපේ ආණ්ඩුව හදන්න ශක්තියක්.
நீங்கள் வாக்களித்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக ஒத்துழைப்பு வழங்கினீர்கள். அது எமக்கு பெரிய ஒரு சக்தி ஆகியது.
හැබැයි ඊට වඩා ලොකුම ශක්තිය තමයි අපේ රටේ ජනතාව එකතු කරන්න තමුන්නාන්සලා ඡන්දෙ දුන්නා.
அதையும் விட மிகப்பெரிய சக்தி தான் இந்த நாட்டிலே மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ப்பதற்காகவும் அந்த வாக்களித்துள்ளீர்கள். அதுதான் மிகப்பெரிய சக்தியாக நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளிலே காண்கின்றோம்.
ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා. උතුරේ ජනතාවද, දකුණේ ජනතාවද, නැගෙනහිර ජනතාවද, කඳුකරේ ජනතාවද සියලු ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
இலங்கையிலே முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டது. இலங்கையிலே வாழ்கின்ற வடமாகாண மக்கள், தென் மாகாண மக்கள், கிழக்கு, மேற்கு, மலையகம் இவ்வாறான அனைத்து மாகாணங்களையும் பகுதிகளையும் ஒன்று சேர்த்த ஒரு அரசாங்கம் தான் இம்முறை நாங்கள் அமைத்தோம்.
දශක ගණනාවක් අපේ රටේ මොන වගේ දේශපාලනයක්ද තිබුණේ?
பல வருட காலமாக, பல தசாப்தங்களாக எமது நாட்டில் எவ்வாறான ஒரு அரசாங்கம் இருந்தது.
උතුරේ වෙනම දේශපාලනයක්, දකුණේ වෙනම දේශපාලනයක්, කඳුකර නැගෙනහිර වෙනම දේශපාලනයක්, ඒ විදිහට තමයි දේශපාලනය තිබුණේ.
வடக்கிலே ஒரு தனியான அரசியல், தென்பகுதியிலே இன்னொரு தனியான அரசியல், மலையகம் அல்லது கிழக்கு மேற்கு தனித்தனியான அரசியல் தான் காணப்பட்டதாக இருந்தது.
අපේ රටේ පැරණි දේශපාලකයෝ අපේ ජනතාව බෙදන දේශපාලනයක හිටියේ.
எமது நாட்டிலே பழைய அரசியல்வாதிகள், எங்களுக்கு முன்னிருந்த அரசியல்வாதிகள் மக்களை பிரித்துத்தான் அரசியலை செய்தார்கள்.
ඒක කොච්චර බෙදුවද කියනවා නම් යුද්ධයක් ඇති වෙනකම් බෙදුවා.
எவ்வளவு பிரித்தார்கள், பிரித்தாலும் கொள்கையை கடைபிடித்தார்கள் என்று கூறினால் ஒரு யுத்தம் உருவாகும் அளவுக்கு மக்களை பிரித்தாலும் கொள்கையை உட்படுத்தினார்கள்.
அதே நேரத்திலே நேற்றைய தினம் யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற யாழ் மாவட்ட செயலகத்திலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பல விடயங்கள் பேசப்பட்டது. அந்த விடயங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் என்ன சொல்ல போகிறார் என்பதை இப்போது பார்க்கலாம்.
எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருந்தது என்னென்றால், நான் அனுரகுமார திசாநாயக்க மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களோட சண்டை பிடிப்பேன் என்றவாறு தான் எல்லாருமே அந்த சண்டை என்று தலையங்கம் போடுவோம் என்று தான் ஒரு சில பேர் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருந்தவர். இதில் இந்த கல்லுக்குமரன் சம்பந்தமாகவும் மதங்கள் சம்பந்தமாகவும் ஒரு சில சில விஷயங்கள். அப்போ இந்தியன் டிசிசி மீட்டிங் நடந்த எங்களுடைய மதிப்புரிய ஜனாதிபதி வந்து சிங்களத்தில் கதைச்சிருந்தபடியால் டிசிசி மீட்டிங்கில் நடந்த விஷயங்கள் பல பேருக்கு விளங்கி இருக்காது, அதுக்குரிய டிரான்ஸ்லேஷன்ஸும் விளங்கி இருக்காது. ஸோ அது சம்பந்தமான ஒரு முழு பதிவு, கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷம் எடுக்க வேண்டிய முழு பதிவு. காலமே 9:30க்கே நான் அங்கே பிரசன்னமாக இருந்தேன். மதிப்புக்குரிய எங்களுடைய கவர்மெண்ட் ஏஜென்ட் பிரதீபன் அண்ணா வந்து எனக்கு முதலே அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து தந்திருந்தவர். அவருக்கு முதற்கண் நன்றிகள். தண்ணீர் விடயங்கள்ல வந்து ஜனாதிபதிக்கு தெளிவாக இரணைமடு தண்ணி வந்து கொடுக்காம இவர்கள் வைத்திருக்கிறார்கள். எத்தனையோ மில்லியன் கணக்கான மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ், 1600 நினைக்கிறேன், மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் எக்ஸாக்டா தெரியல, அவ்வளவு பாவிச்சும் அந்த இரணைமடு தண்ணியை வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்காம இருக்கிறேன்னா அது சம்பந்தமாக அவர் அது பெரிய ப்ரொஜெக்ட் என்றபடியால் அது சம்பந்தமாக தனது கவனிப்ப தனது என்ன சொல்றது தனது கவனத்தை தான் அதில் செலுத்துவதாக சொல்லியிருந்தார். அது
இதே நேரத்தில் தான் யாழ் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற, குறிப்பாக தையிட்டியிலே அமைய பெற்றிருக்கின்ற அந்த விகாரை தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தையிட்டி விகாரை தொடர்பான பல விடயங்களை ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தார். அது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து இப்படி இருக்கிறது.
கேகேஸ்ல வந்து தையிட்டி விகாரை பிரச்சனை வடமையாகவே 1-2 பேர் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் என்னன்னு சொன்னா அந்த தையிட்டி விகாரை இடிக்கணும் இடிக்கணும் இடிக்கணும்னு சொல்லி, அப்ப தமிழ் மக்களும் இன ரீதியா யோசிக்க வேண்டாம், புத்தட்ட சிங்கள ஆக்கிரமிப்பு உள்ள விகாரையை இடிக்கணும். அப்ப இவருக்கு ஓட் போட்டா உதாரணம் உங்களுக்கு தெரியும், தையிட்டி விகாரை இடிக்கணும்னு கத்துறார்கள் ரெண்டு ரெண்டு பேர், அது கட்டைகளை சிரிச்சு கொண்டிருந்தார்கள். இப்ப அதை இடிக்கணும்னு கத்துறார்கள், அதை வச்சு அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப அது சம்பந்தமாகவும் ஜனாதிபதியிடம் நான் கோரிக்கை வைத்த நான் என்னென்றா, அந்த தையிட்டி ஒரு மதத்தலத்தை இடிக்கிறதால சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையான ஒரு கட்டைக்குள்ள விட்டுட்டோம் நாங்கள்.
அப்ப நான் அரசியல்வாதியில நான் இருந்திருந்தா விட்டிருக்க மாட்டேன். அப்ப இருந்து விட்டவர் தான் இப்ப கத்தி கொண்டிருக்கார், அதை இடிக்கணும் இடிக்கணும்னு சொல்லி மக்களுடைய காணிகள்னு சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கார். அப்ப ஜனாதிபதி அவர்களிடம் நான் விடுத்த கோரிக்கை, அந்த காணிக்கு உரிமையாளர்களுடைய பணம் எவ்வளவு என்று கேட்டு அவர்களுடைய நஷ்ட ஈட்டை கட்டாயம் வழங்கணும் முதலாவது. இரண்டாவது வந்து அந்த அவர்களுக்கு நஷ்ட ஈட்டை வழங்க விருப்பம் இல்லை என்றால் இப்ப கோயிலுக்கு ஒதுக்கப்பட்ட காணியை, அதாவது வந்து இப்போது விகாரைக்காக ஒதுக்கப்பட்ட காணியை இப்போ இந்த மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும் என்று சொல்லி அவர்கள் நான் அவர்களிடம் ஒரு இதொன்றை கொடுத்திருந்தேன். அதுக்கு ஜனாதிபதி அவர்கள் கூட ஓம் என்று சொல்லி இருக்கிறார்கள், தாங்கள் அதை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்கள். அது ரெண்டாவது.
இதுல வந்து மிக முக்கியமான விஷயமாக பார்க்க வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும் ஆனந்த சுதாகர் அவர்களுடைய விடுதலை தொடர்பாக ஆனந்த சுதாகரனுடைய இரண்டு பிள்ளைகளும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களுக்கு உருக்கமான வேண்டுகோளை ஒன்றை விடுத்ததுடன் கடிதம் ஒன்றையும் அனுப்பி வைத்திருந்தார்கள். எங்களுடைய தாயார் இறந்துவிட்டார், எங்களுக்கு இருப்பது எங்களுடைய தந்தையார் மட்டும்தான், ஆகவே தந்தையாரை விடுதலை செய்து தருமாறு அவர்கள் உருக்கமான வேண்டுகோளை விடுத்திருந்தார்கள். அது தொடர்பிலே பல கருத்துக்களை வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் தன்னுடைய ஆட்சி முடியும் வரை, தன்னுடைய ஆட்சி காலம் நிறைவடையும் வரை மௌனமாக இருந்ததையும் அவதானிக்க முடிந்தது. அதே நேரத்தில் தான் தற்போதும் ஆனந்த சுதாகரனுடைய விடுதலை தொடர்பாக தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து எப்படி இருந்தது என்பதை இப்போது பார்க்கலாம்.
ஆனந்த சுதாகரன் விடுவிப்பு மற்றும் அரசியல் கைதிகள் விடுவிப்பு முக்கியமாக சம்பந்தமாக தான் நீதி அமைச்சரோட ஆலோசித்துக் கொண்டிருக்கிறாரும் நீதி சேவைகள் ஆணைக்குழு மற்றும் நீதி அமைச்சர்கள் சேர்ந்து அது சம்பந்தமான முடிவொன்றை எடுத்து நல்ல பதில் தருவதாக ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொண்ட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆற்றிய உரையிலே பல தவறுகள் இருந்திருக்கின்றன அல்லது அவர்களுடைய கருத்து ஏற்புடையதல்ல என்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள்.
மணல் கடத்தல் சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே மணல் கடத்தல் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனைகளுக்கு, அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் என்ன செய்தார்னு சொன்னால், அவர் நேரடியாக குற்றஞ்சாட்டொன்றை செலுத்தியிருந்தார். போலீசாருக்கு நாங்கள் தகவல்கள் கொடுக்கும் போது போலீசார்கள் அந்த தகவல்களை சம்பந்தப்பட்ட மணற்கடத்தல்காரர்கள் சொல்லி அவர்கள் தப்பியோட வைக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். அப்போ அதன் போது நேரடியாகவே ஜனாதிபதி அவர்கள் போலீசாரிடம் வினாக்களை எழுப்பியது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு நேரடியாக பணித்திருந்தார். இது சம்பந்தமாக நீங்கள் ஒரு கட்டாயம் நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி, மற்றது வீதி தடைகள் சம்பந்தமாக இராணுவம் அமைத்திருந்த வீதி தடைகள் சம்பந்தமாகவும் முறைப்பாடுகள் செய்யப்பட்டு எங்களுடைய வேதநாயகம் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தார் என்றால், இராணுவத்தினுடைய வீதி தடைகள் அகற்றப்பட்ட போது இந்த மணல் வியாபாரங்கள் அது அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்ற என்று அப்ப அது சம்பந்தமாகவும் ஜனாதிபதி அவர்கள் போலீசாரும் இராணுவமும் சேர்ந்து வீதி தடைகளை ஏற்படுத்தி போலீசார் முன்னிலையிலே அவற்றை நிறுத்தி அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கும் வந்து பணித்திருந்தார்.
தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய அரசியல் லாபம் கருதி அல்லது அரசியல் நலன் கருதி செயற்பட்டு வருவதாகவும் இதனூடாக தொடர்ச்சியாக அவர்கள் மக்களை ஏமாற்றுகின்ற விதத்திலே செயற்பட்டு வருவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் குற்றம் சுமத்தியிருந்தார்.
பார்த்தா இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாணத்தில் இருக்கு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர், ஒரு ஆள் சைக்கிள் கட்சியை சேர்ந்தவர், மற்றவர் வந்து வீட்டு கட்சியை சேர்ந்தவர். என்னென்றால் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி நான் பயந்து இந்த ஆள் ஹாஸ்பிட்டலை பற்றி காய்க்கிறான். வாழ்க்கையில மலைக்கு கூட ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு ஒதுங்காதாக்கள். அதாவது வந்து என்னென்றால் அதாவது என்ன இவன் அரசியலுக்கு வந்து அர்ச்சுனா செய்கின்ற விடயங்களை பேசு பொருளா எடுத்து தாங்கள் செய்கிறோம்ன்ற மாதிரி காட்டுவோம்ன்ற இது வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு டப்புன்னு மைக்க பண்ணி பேசுறார், your excellency என்று சொல்லி போட்டு சொல்றாரு. என்னென்றால் your excellency, Chavakachcheri ஆதார வைத்தியசாலையிலே விசேட வைத்திய நிபுணர் ஒருவரை வந்து மாற்றம் செய்து விட்டீர்கள், அப்படி இப்படி என்று தெரியாத விஷயத்தை காய்ச்சி மூக்கூடப்படக்கூடாது. அப்போது நான் சொன்னேன், இல்லை, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்தியசாலை பணிப்பாளர் என்ன வர சொல்லி நான் போய் கதைச்சு அதுக்குரிய தீர்வையும் உடனே எடுத்து கொடுத்திருக்கேன். சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி என்கிற ப்ரொவின்சியல் டைரக்டர் சமன் பத்ரன் அவர்கள் தான் ஒரு அதாவது வந்து மன்னாரிலிருந்து ஒரு ஆளை பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் நினைக்கிறேன், ஒரு வைத்தியர் ஒரு ஆளை வந்து அவசரமாக சாவச்சேரிக்கு அனுப்ப சொல்லி அது டிரான்ஸ்ஃபரும் முடிஞ்சு பிரச்சனையை முடிஞ்ச அப்புறம் அந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டு போய் டிசிசி மீட்டிங்ல தாங்கள் ஆதார வைத்தியசாலை ஒரு வளமுமே இல்லை, போய் கிளிநொச்சி வைத்தியசாலையை பாருங்க, நீங்கள் கிளிநொச்சியில இருந்தானே வாக்கு கேட்டு வேண்டு நீங்க ஒரு வைத்தியசாலை இயங்குற இப்படி ஒரு நான் வந்து அரசியலை பற்றி ஆழமா கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். இருந்தா எனக்கு உண்மையா கதைக்க தெரியும், மக்கள்கிட்ட சொல்லி போட்டு மக்கள் அதனுடைய விளைவுகளை பார்ப்பார்களே ஒழிய தெரியாத விடயங்கள் வந்து அக்ரிகல்ச்சரை பற்றி நான் கதைக்கிறது. வரும்போது எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரமார் பொன்னம்பலமும் படாரண்டு தெல்லிப்பளை வைத்தியசாலையிலே அதை கட்டி கொடுக்கணும் இதை கட்டி கொடுக்கணும் என்று சொல்லி, மற்ற யாழ்ப்பாண வைத்தியசாலையில வந்து மகாபேறு விடுதி அமைத்து கொடுக்கணும் என்று சொல்லி இந்த என்னன்னா அந்த வைத்தியசாலை விஷயத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்ப டப்பன் எடுக்க பார்க்கிறேன் என்றால் அதுதான் ராமநாதன் அர்ச்சுனா வந்து மாற்றம் ஒன்றதை கொண்டு வந்தவன் வெண்டு கனகாலம் என்று சொல்லிக் கொள்றவன் எடுத்த தலைப்புகளை வெட்கன் ரோசம் இல்லாம பாத்தீங்கன்னா தெரியும். அந்த கோணப்புலம் லேன் மல்லாத்துல போய் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரனும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரஜீவனும் மற்றது பவானந்தராய் அவர்களும் வைத்தியர் பவானந்தராய் அவர்களும் போய் அங்க கதைச்சு அங்க மீட்டிங் ஒன்றுக்கு வர சொல்லி இருக்கிறார்களாம்.
அந்த மக்கள் என்று மக்கள் எனக்கு முறைப்பாடு செய்கிறார்கள், டாக்டர் எங்கள் சார்பாக வர மாட்டேங்கிறார். நான் வருவேன், பிரச்சனை இல்லை. ஆனால் அவரோட போய் கதைச்சிட்டு யார் குத்தினாலும் அது நெல்லாக வேணும் என்றுதான் என்னுடைய நான் செய்கிறேன் என்பதற்காக பாய்ந்து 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 இப்ப வைத்தியசாலைகள் சம்பந்தமாக எல்லாம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் நாங்க செஞ்சு வந்து கனகாலம் ஐயா.
நல்லது நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.